அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM. முன்னோர்கள் சாபம் நீங்கி வாழ்வில் வளமும் நலமும் பெற்றிட நாம் என்ன செய்ய வேண்டும்? காசிக்கு போனேன், ராமேஸ்வரம் போனேன், கன்னியாகுமரி போனேன், இப்படியெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? காசிக்கு போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், கன்னியாகுமரி போகலாம், தவறில்லை. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் சாபம் நீங்கி நம் வீட்டில் உள்ளவர்கள் வளமும் நலமும் பெற்று சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் காலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்து காகத்திற்கு ஒரு கைப்பிடி சாதம் வைத்து விட்டீர்கள் என்றால் அன்றைக்கே உங்களுக்கு நல்லது நடக்கும். நம் முன்னோர்கள் பாட்டன் பாட்டி, நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், முப்பாட்டனார் முப்பாட்டியார், இப்படியெல்லாம் நமது வீட்டிலே இறந்திருப்பார்கள். அவர்களைத்தான் நாம் பித்திருக்கள் என்று சொல்கின்றோம். அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது நாம் எப்படி உணவளித்தோமோ அதே போல அவர்கள் இறந்த பிறகும் மறக்காமல் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று வீடு வாசல் சுத்தம் செய்து அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் அல்லது நாம் அன்றாடம் செய்யக்கூடிய உணவு வகைகள் ஏதேனும் ஒன்றை சமைத்து, அது அசைவமாக இருக்கக்கூடாது, சைவமாக இருக்க வேண்டும். விளக்கேற்றி வைத்து இலை போட்டு சாதம் பரிமாறி அவர்களெல்லாம் முன்னோர்கள் எல்லாம் நினைத்து கும்பிட்ட பிறகு ஒரு இலையிலே கொஞ்சம் சாதம் வைத்து அந்த அமாவாசை நாளில் நம் முன்னோர்களை எல்லாம் வணங்கி அந்த சாதத்தை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தோம் என்றால் காக்கைகள் நிறையாவே இருக்கும். அவர்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு அந்த சாதத்தை வைக்கின்ற பொழுது நம் முன்னோர்கள் நமக்கு ஆசியும் அருளும் வழங்குவார்கள். காகமே வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, பல வகையான பறவைகள், ஏதேனும் ஒரு பறவை அந்த அன்னத்தை எடுத்து உண்ணுகின்ற பொழுது நம் முன்னோர்கள் வந்து சாப்பிட்டதாக அதை நாம் மனதில் கொள்ளலாம். அப்படி மனதில் கொண்டு நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை நாளில் இது போன்று செய்தீர்களானால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விலகி முன்னோர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாவற்றையும் செய்வார்கள். வருட ஒரு முறை முன்னோர்கள் இறந்த திதி அன்று இதேபோல் நீங்கள் வீடு வாசல் சுத்தம் செய்து அவர்களுக்கு பிடித்த உணவினை செய்து அவர்களுக்கு பிடித்த ஆடையை வைத்து படைத்து வருட ஒரு முறை அந்த திதி நாளில் செய்கின்ற பொழுது மேலும் உங்களுக்கு பல கஷ்டங்கள் நீங்கி சகலவித ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். இப்படி செய்தாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துவிடும். முன்னோர்கள் சாபம் விலகிவிடும். முன்னோர்கள் நம்முடன் இருப்பார்கள். அதையெல்லாம் விட்டுட்டு நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் கஷ்டமாக இருக்குன்னா அது இல்லை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். காசிக்கு போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், கன்னியாகுமரி போகலாம், ஆடி அமாவாசை இன்னைக்கு காவேரியில் போய் குளிக்கலாம். எதையும் நீங்கள் முழு மனதோடு முன்னோர்களுக்கு செய்கின்ற பொழுது உங்களுடைய கஷ்டங்கள், தொல்லைகள், துன்பங்கள், நோய் நொடிகள், பீடைகள், பிணிகள், வம்பு வழக்குகள் அகன்று அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்பார்கள். இதை மனதில் கொண்டு ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும். பல இடங்களில் பெற்ற தாய் தந்தை இறந்தாலும் சரி, பாட்டன் பாட்டி இறந்தாலும் சரி, அவர்களை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தியிருப்பார்கள், எப்படியெல்லாம் படிக்க வைத்திருப்பார்கள் உங்களை, எப்படி நீங்களெல்லாம் நல்லா இருக்க வேண்டும் என்று மனதில் கொண்டு அவர்கள் தான் சாப்பிடாமல் கூட உங்களையெல்லாம் கொடுத்து வளர்த்தி இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் நினைத்தாலே உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகம் வந்துவிடும். அதோடு மட்டுமல்லாது, சரி திதி தெரியல, அமாவாசையும் கும்பிட முடியலன்னா காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் கையில் ஒரு பிடி அன்னத்தை எடுத்து, ஒரு கைப்பிடி அன்னத்தை எடுத்து அந்த முன்னோர்களுக்கு மனதில் நினைத்து காகத்துக்கு வச்சிருங்க. அன்றைக்கி பாருங்கள் நாள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்கிற போது சிறப்பான மேன்மையான யோகம் உங்களை வந்து இருக்கும். நம்ம முன்னோர்கள் இறந்து விட்டார்கள், அந்த ஆவிகள் நம்மை மேலிருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது, அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அப்படி அவர்கள் நேரில் வந்து சாப்பிடவில்லை என்றாலும் காகத்தின் வாயிலாக, பல்வேறு பறவைகளின் வாயிலாக அந்த உணவை வந்து அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி எடுத்துக்கொள்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கை வளமானதாக சிறப்பானதாக இருக்கும். எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, தவறில்லை. ஆனால் இது மூன்றையும் செய்யணும். அமாவாசை திதி காலையில் குளித்து முடித்த பிறகு யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் ஒரு கைப்பிடி அளவை எடுத்து காகத்துக்கு வைத்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டிங்கனாவே அன்றைக்கி உங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.